அதிமுக ஆட்சி காலத்துல அம்மன் அம்மா ஆட்சி காலத்துல ஆட்சி காலத்துல தூங்க மாட்டாங்க அதிகாரிகள் தூங்க மாட்டாங்க மக்களுக்காக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க ஏன்னா தலைவர் கேள்வி கேட்பாங்க முதல்வர் கேள்வி கேட்பாங்க ஆனா இன்னைக்கு இந்த திருத்த திமுக ஆட்சி காலத்துல அவங்க முதலமைச்சரே இது நான் சொல்லல சாலின ஊர் போய் மேல போட்டு அழுவுறாரு இந்த அப்ரசிங்க இந்த அப்ரசிங்ல ஏதோ வடிவேல் சொல்லுவார் இந்த அப்ரசிங்ல வச்சுக்கிட்டு என்னால ஆட்சி நடத்த முடியல எங்க அமைச்சருங்க என்ன தூங்க விடல அப்படிப்பட்ட தாட்சருங்க தெரிஞ்சும் அத்தனை அமைச்சர்களை வச்சுக்கிட்டு ஏ ஆட்சி நடத்துறாரு ஸ்டாலின் உங்களுக்கு புரியுறோன்றதுக்காக ஒரு குட்டி கதை சொல்றேன் நிறைய வருஷம் கழிச்சு நண்பர்கள் சந்திச்சு அதுல ஒருத்தர் கேட்டார் ஆயிடுச்சா இருக்கா குழந்தைங்க இருக்காங்களா நான் கல்யாணம் பண்ணிக்கல நான் தனியாவே வாழ்றேன் சிங்கிளா இருக்கேன் அதுக்கு இன்னொரு நண்பர் சொன்னாரு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா எனக்கு நாலு பசங்க இருக்காங்க ஒருத்தன் இன்ஜினியரு ஒருத்தன் அக்கௌண்ட் ஒருத்த மேனேஜரு கடைசி பையன் திருடன்னு சொல்லி

அதனால அவன் பவன் அவனை வச்சுதான் பொறப்ப நடத்துறான் அதே மாதிரிதான் ஒரு நாலஞ்சு திருட்டு திமுக காரங்க அமைச்சருங்களா இருக்காங்க திமுக அது நம்பிதான் திமுக ஒரு கம்பெனி இந்த கட்சியை நடத்துறாங்க நான் எங்க போனாலும் திமுக ஒரு ஊனமுற்ற கட்சின்னு சொல்லுவேன் ஏன் அப்படி சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம் சப்போர்ட் இல்லாம தனியா நிக்க முடியாதவங்களை ஊனமுற்றவங்க சொல்ல முடியும் திமுக எப்பவுமே தனியா நிக்காது விக்ரமாதித்தன் வேதாளம் மாதிரி அடுத்தவன் முதுகல ஏறி தேர்தலை சந்திக்கிற ஒரு தராத கட்சி திமுக சின்ன சின்ன கட்சிங்க கூட தனியா தேர்தல தேர்தல போட்டிட்டு அவங்க பலத்தை நிரூபிச்சுக்கிட்டாங்க ஆனா திமுக ஆரம்பிச்சு கூட்டணி இல்லாம அவங்க தனியா நின்னதா சரித்திரமே இல்லை

மக்களுக்காக ஆட்சி நடத்துறாங்க மக்கள் என்னன்னு கேட்டா இப்ப இவரை விட்டா திமுக ஆபாசமா பேசுறதுக்கு யாரும் இல்லன்னு சொல்றாங்க இந்த லட்சணத்துல திமுக திராவிடத்தை வளர்க்கிறாங்க இவங்கல்ல எங்க தேர்தல் தனியா நிக்கிறது இந்த திருட்டு திமுக கட்சியில இன்னொருத்தர் இருக்கார் ஆர் ராசா ஆர் ராசான்னா ஆண்டிமுத்து ராசாவா இல்ல ஆட்டு மூல ராசாவான் புரிய மாட்டேன் அவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பதக்காரங்க ஒரு நாயை வளர்த்தாங்கன்னா கூட அந்த நாயை பக்கத்திலேயே படுக்க வச்சிருப்பாங்க சம மரியாதை கொடுப்பாங்க ஏன்னா அவங்க அந்த நாய் மேல வச்சிருக்கிற மதிப்பு மரியாதை அவ்வளவு சமீபத்துல ஒரு பங்கன்ல ஆர் ராசா போய் ஸ்டாலின் பக்கத்துல உட்கார்ந்து அவர் தட்டி எழுப்பிட்டாரு தள்ளி போய் உட்காருன்னு ஏன்னா ராசாக்கு அந்த கட்சியில இருக்கிற மரியாதை அவ்வளவுதான் தம்பி ஆர்வக்கோளர் ராசா நீ தமிழ் மொழி பத்தி பேசு கனி மொழி பத்தி பேசு நல்ல வேணாம் சொல்ல ஏன்னா உனக்கு உரிமை இருக்கு ஆனா எங்க புரட்சி தலைவர் பத்தி பேசவும் கப்பலோட்டிய ஓட்டிய தமிழர் வாவூசி பத்தி பேசவும் உனக்கு என்ன அருகதை இருக்கு உன்ன மாதிரி ஊழல் செஞ்சு தீகார்ல ஜோடியா போய் ஜாமீனுக்கு நின்னவர் இல்ல வாவூசி தப்பே செய்யாம முழு ஜெயில் தண்டனை அனுபவிச்சு தன் வாழ்க்கைய நாட்டுக்காக அர்ப்பணிச்சவர் பாபுசி ஏ ராஜா நீ தள்ளி போய் உட்காரு நீ எல்லாம் தள்ளிட்டு உன்னை அச்சிங்கப்படுத்தினாலும் இன்னும் கோபாலபுரத்துக்கு கொத்தடிமையா வாழ்றீங்களே உங்கள மாதிரி கருணாநிதி கிட்ட கை கட்டி நின்னவர் இல்ல புரட்சி தலைவர் கட்சி விட்டு வெளியில அனுப்பின கருணாநிதிய அவரோட ஆட்சி

நீங்க யோசிச்சு பாருங்க நீங்களே சொல்லுங்க லட்சம் தமிழர்கள் இலங்கையில சாகும் போது அது தடுக்க ஒரு அடிகுடை எடுத்து வைக்காத கருணாநிதி கனிமொழி கூட ராஜா ஜோடியா தீஹர்ல இருக்கும் போது பறந்து போனாரு அந்த கருணாநிதி பைத்தியமா இல்லை Hey, okay,

ஊக்கம் கொடுத்து உறுதி கொடுத்து வெற்றியை கொடுத்து சிம்மாசனத்துல உட்கார வைக்கிற மக்களே இந்த மக்கள் தான் அதனால இந்த கோயம்புத்தூர் மக்கள் பொள்ளாச்சி மக்கள் எல்லாம் திமுக எப்பவுமே பிடிக்காது ஒரு ஓர வஞ்சகம் இந்த மக்களை பத்தி கவலையா மாட்டாங்க தமிழ்நாட்டிலேயே இருந்தாலும் இந்த பகுதியை ஒரு தனி

முன்னூறு கோடி சாலைக்கு ஒதுக்கணும் எழுநூத்தி தொண்ணூறு கோடி குடிநீருக்கு ஒதுக்கணும் இரண்டாயிரத்து ஐம்பது கோடி இருநூத்தி ஐம்பது கோடி மேற்கு புற சாலைக்கு ஒதுக்கணும் இதெல்லாமே அதிமுக காலத்துல நாங்க கொண்டு வந்த திட்டங்கள் நாங்க ஒதுக்கின நிதி நாங்க ஒதுக்கின நிதியை நீங்க பதுக்கிருக்கீங்க எங்க நீங்களே சொல்லுங்க ஒண்ணு திட்டம் இருக்கணும் அந்த திட்டம் இல்லன்னா அதுக்காக ஒதுக்குனா துட்டாவது இருக்கணும் இந்த திருட்டு திமுக ரெண்டுமே இல்லன்னு மக்களை ஏமாத்துறாங்க நாங்க ஒதுக்குன பணத்தை நீங்க பதுக்குனது எங்க நாங்க ஒதுக்குனது உண்மை நீங்க பதுக்குனது உண்மை எங்கன்னு கேள்வி கேளுங்க என்ன கேள்வி கேட்டாலும் சம்பந்தமே இல்லாம நாங்க மதத்தை மதத்தை உள்ள விட மாட்டோம் சனாதனத்தை உள்ள விட மாட்டோம்

ட்ரெயின்ல போங்க லாரி பிடிச்சுக்கிட்டு போங்க ஆட்டோல கூட போங்க ஆனா பஸ்ல மட்டும் போயிடாதீங்க நீங்க சென்னைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம் நினைச்சு பஸ் ஏறி போனா உங்களை சென்னையில கிளாம்பாக்கத்துல இறக்கி விடுவாங்க அங்க இருந்து நீங்க சென்னைக்கு போறதுக்கு நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் நீங்க பஸ் ஒரு ஐநூறு அறுநூறு டிக்கெட் கொடுத்து வாங்கிட்டு போயிடுவீங்க ஆனா இறங்கி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்னைக்குள்ள போறதுக்கு ஆட்டோ காரனுக்கு ஆயிரம்

பணம் பிரச்சனைன்னு ஊருக்கு போறதுக்காக பஸ்ல ஏறணும்னு நினைப்பாங்க ஆனா பஸ் இருக்கிறது பஸ் ஏ இல்லைன்னு கேட்டா பதில் இல்லை இதெல்லாம் ஏன் இல்லைன்னு பாக்குறதுக்கு இந்த பொம்மை முதல்வருக்கு நேரம் இல்லை நான் கோயம்புத்தூருக்கு வந்தேன் இந்த மீட்டிங்ல பேசுறதுக்கு வீட்டுல கார் எடுத்தா எட்டு மணி நேரத்துல கோயம்புத்தூர் வந்துட்ட ஆனா என்னோட உதவியாளர்கள் பஸ் ஏறலாம்னு நினைச்சு போய் ஆறு மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்காங்க பஸ்ஸே வரல ஒரு அவசரத்துக்கு போனோம்னா மக்கள் எப்படி தவிப்பாங்கன்னு பாருங்க ஏன் இப்படி பண்றீங்க ஒரு ஒழுங்கான பஸ் ஸ்டாண்ட் இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல எந்த வசதியும் இல்ல இன்னைக்கு பால் விலையில இருந்து எல்லாத்தையும் ஏத்துட்டீங்கன்னு கேட்டா ஜிஎஸ்டி பணம் வரல மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கலன்னு மக்களை ஏமாத்துறதுக்கு எல்லா கதையும் சொல்லுவாங்க ஆனா யோசிச்சு பாருங்க ஜெயில இருந்த செந்தன் பாலாஜிக்கும் அவரோட உதவியாளர்களுக்கும்

அவரு ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறத விட கல்யாணத்துல வீடியோ எடுத்து பொழைச்சிருந்தா கூட இன்னும் கொஞ்சம் முன்னேறி இருப்பாரு அந்த அண்ணாமலை எங்களை பார்த்து சொல்றாரு நாலு வருஷம் அதிமுக ஆட்சியில இருந்தது எங்க சப்போர்ட்ல தம்பி நீங்க சப்போர்ட் பண்ணது எங்களுக்கு இல்ல எங்க ஆட்சிக்கு இல்ல நீங்க சப்போர்ட் பண்ணது ஓபிஎஸ்க்கு

தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வர்றது யார் கேட்க போறது சொல்ல வேண்டியது தானே நினைச்சு சொல்றாரு பாஜக தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்துட்டா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை அண்ணாமலை சொல்றாரு எப்படி தருவாங்க வடக்குல பத்து பதினஞ்சு மாநிலத்துல பாஜக தானே ஆட்சி பண்ணுது ஆனா பாத்தீங்கன்னா பார்லர்ல இருந்து பானிபூரி விக்கிற வரைக்கும் வடக்குல இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வராங்க எதுக்கு வராங்க அங்க வேலை இல்லன்னு வராங்க யார்கிட்ட வந்து ஏமாத்துறாங்க இவங்க எத வேணும்னாலும் பேசலாம்னு நினைச்சுக்கிட்டு பேசுறாங்க இதெல்லாம் எங்க பேச முடியாது நீங்க வேணும்னா ஹிந்துத்துவாவை பேசி திமுகவை எதிர்க்கலாம்

பழனி யாத்திரையோ வேளாங்கண்ணி யாத்திரையோ எல்லா மத யாத்திரைக்கும் நிதி உதவி கொடுத்து எல்லா மதத்தையும் சமமா பார்த்த புரட்சி தலைவியோட கட்சி இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிற வரைக்கும் மக்கள் மனசுல எங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் முடியாது இவங்க வந்து என்ன வேணும்னாலும் பேசலாம் தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டாங்க இனிமே இவங்க மக்களுக்காக ஆட்சி நடத்துறது கிடையாது நீங்க சொல்லுங்க இந்த ஊர்ல அதிமுக ஆட்சி காலத்துல நீங்க நிம்மதியா பாதுகாப்பா இருந்த மாதிரி இப்போ உங்களால நிம்மதியா தூங்க முடியுது நிம்மதியா வெளியில நடமாட முடியுது தண்ணி வருது ரோட்டு இது தெரியாதவங்க மக்களுக்காக எங்க ஆட்சி நடத்த போறாங்க திமுக எப்பவுமே மக்களுக்காக ஆட்சி நடத்தாது ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு காட்சியை நடத்துவாங்க மக்களை பிரச்சனையில இருந்து திசை திருப்புறதுக்காக ஒரு நாடகம் படுவாங்க ஊடகங்களுக்கு தீனி கொடுக்கணும் விளம்பரம் கொடுக்கணும்ன்றதுக்காக ஏதாவது ஒரு டிராமா பண்ணுவாங்க போட்டோ போஸ்ட் தருவாங்க அப்படிதான் சமீபத்துல உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் எல்லா பணக்காரங்களும் வந்திருந்தாங்க ஆனா வந்த அத்தனை பணக்காரங்களை விட பணக்காரர் ஸ்டாலின் தான் உழைச்சு சம்பாதிச்சவங்க ஆனா அவரோட குடும்பமும் மக்கள் கிட்ட சொரண்டி

அந்த மாநாட்டில் ஸ்டாலின் வந்து பஞ்ச் டைலாக் பேசுறாரு திமுக ஒரு பாசாட்சி ஒரு மாசாட்சின்னு பேசுறாரு மனசாட்சி இருக்கிறவங்க யாராவது இதை ஒத்துப்பாங்களா போட்ட அத்தனை திட்டங்களும் பெயிலு அமைச்சருங்கெல்லாம் ஜெயிலு கிடைக்குமான அலையிறாங்க பெயிலு இதுவா பாசாட்சி இதுவா மாசாட்சி திமுக ஆட்சி எதுல எல்லாம் பாசு எதுல எல்லாம் பெயிலுன்னு நான் சொல்றேன் கரெக்டா இருக்கான்னு நீங்க சொல்லணும் சொல்லுங்க பாப்போம் திமுக உறுப்பினர் சேர்க்க மூணு மூலப்பத்திரம் பெயில் என்ன நிறைய பேர் கேட்பாங்க அது என்ன என்ன நிறைய பேர் கேட்பாங்க அது என்ன நேரு மாமா காந்தி தாத்தா தல தோனி மாதிரி பேர் வச்சு கூப்பிடுற மாதிரி நீங்க எப்படி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்